வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வியாகுலத்தோடு கூட நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்க வருவீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை இயேசு தருவார். இயேசு உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். ஆகையினாலேதான் இயேசு இன்னைக்கு அழைக்கிறார். எங்களை உங்க மத்தியில இந்த தெருவுல அனுப்பி வச்சிருக்கிறார். நீங்க கண்ணீரோடும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறத இயேசு அறிந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை கொடுப்பதற்காக இயேசப்பா எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆகையினால இந்த பிரார்த்தனை வேளையில நீங்க கலந்து கொள்ளுவீர்கள் என்றால், இந்த ஜெப வேளையில நீங்க பங்கு பெறுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இன்றைக்கு உங்க வாழ்க்கை மாறும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர், உங்க வாழ்க்கையில் இருக்கிற கவலை, உங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் எல்லாமே மாறுகிற நேரம் இந்த சாயங்கால நேரம். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வரலாம். அவர்தான் உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஏன் நீங்க கஷ்டத்தோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசுதான் உங்களை படைத்த ஆண்டவர். முழு உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனையும் படைத்தவர் இயேசு. அதனால அவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்க வருத்தத்தோடும் கண்ணீரோடும் வாழ்வது அவருக்கு பிரியம் அல்ல. நீங்க உள்ளுக்குள்ள அழுது கொண்டிருக்கிறது ஏசப்பாவுக்கு தெரியும். அதனாலதான் ஏசப்பா இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு எங்களை அனுப்பி வச்சிருக்கிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசு கிட்ட வாங்க. அவர்தான் சொல்றார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இன்றைக்கு இயேசுனிடத்துல, இயேசு மேல உங்க பாரம், உங்க கஷ்டம், உங்க பிரச்சனை, உங்க வேதனை, கண்ணீர் எதுவா இருந்தாலும் சரி, அவர் மேல நீங்க வச்சிருங்க, அவர்கிட்ட வச்சிருங்க, அவர்கிட்ட சொல்லிருங்க. இயேசு உங்களுக்கு ஆறுதல் தருவார். இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை தருவார். இந்த பூமியில மனிதர்களாகிய நாம சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறங்கி வந்து சிலுவை சுமந்தார். கொல்கதா மேடு வரைக்கும், கொல்கதா மலை வரைக்கும் சிலுவையை சுமந்து கொண்டே போகிறார். தன்னுடைய சரீரமெல்லாம் பிக்கப்பட்ட சூழ்நிலை, தலையில முள்முடி சூட்டப்பட்ட சூழ்நிலையில இயேசு சிலுவையை சுமந்து கொண்டே போனார். எதற்காக என்றால் இந்த பூமியில நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு அத்தனை பாடுகளையும் பட்டார். கடைசியில இயேசுவ சிலுவையில அறைந்தார்கள், சிலுவையில ஜீவனை விட்டார். எதற்காக என்றால் இந்த பூமியில மனிதர்களாகிய நாம் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்பதற்காக, நமக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காக, இந்த பூமியில நாம சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு சிலுவையில ஜீவனை விட்டார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அந்த இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர்தான் உங்களை அழைக்கிறார். என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் மேல உங்க பாரத்தெல்லாம் வச்சிருங்க, நான் உங்களை ஆதரிப்பேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த ஜெப வேளையில நீங்க கண்களை மூடி இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு கூப்பிடுங்க. ஒருவேளை நீங்க வெளியே வருவதற்கு நீங்க யோசிக்கலாம், நீங்க வீட்டுக்குள்ள இருந்தே கூட கூப்பிடலாம். எங்கிருந்து கூப்பிட்டாலும் சரி இயேசு வருவார். நீங்க எந்த வீட்டுல இருந்து கூப்பிட்டாலும் சரி, எந்த அறை வீட்டுல இருந்து கூப்பிட்டாலும் சரி, இயேசு வருவார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நான் உங்களுக்கு ஏசப்பாவை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதே போல ரெண்டு பேர் வந்து எனக்கு சொன்னாங்க. நான் மருத்துவமனையில வியாதிப்பட்ட சூழ்நிலையில இருந்தேன். அப்போ சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுங்க இயேசுவை விசுவாசிங்க, இயேசு உங்களுக்கு சுகம் தருவார், இயேசு உங்களை வாழ வைப்பார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசுவை விசுவாசித்தேன். இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். மருத்துவமனைக்கு இயேசப்பா வந்தாங்க, என்னை தொட்டாங்க, சுகமாக்குனாங்க, வாழ வச்சாங்க. இதுவரைக்கும் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி இயேசுவை கூப்பிடலாம். இயேசு அவங்க தான் கூப்பிடணும், இவங்க தான் கூப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. இயேசுக்கு முன்னாடி பணக்காரனும் ஒண்ணுதான், ஏழையும் ஒண்ணுதான். இயேசுவுக்கு முன்னாடி சிகப்பா இருக்கிறவங்களும் ஒண்ணுதான், கருப்பா இருக்கிறவங்களும் ஒண்ணுதான். எல்லாரும் இயேசப்பாவுடைய பிள்ளைகள் தான். இந்த பூமியில எல்லாரையும் படைத்தவர் இயேசு. நீங்க இந்த பூமியில சமாதானமாய் வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஏசப்பா இன்னைக்கு அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. உங்க கஷ்டத்தை ஒரு மனுஷங்கிட்ட சொல்றது போல நீங்க அறை வீட்டுக்குள்ள போய் சொல்லுங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஏசப்பாவை நம்புனா இந்த பூமியிலே ஆசீர்வாதமா வாழலாம். அது மாத்திரமல்ல, நம்ம மரித்த பிற்பாடு பரலோகத்துல கடவுள் வாழ்கிற அந்த சந்தோஷமான இடத்துல போய் வாழலாம். இயேசு இல்லாம பரலோக வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை இல்ல. இயேசுதான் பாவத்தை மன்னிக்கிறவர். பாவத்தோடு கூட சொர்க்கத்திற்கு போக முடியாது. இந்த பூமியில வாழ்கிற எல்லா மனுஷனுமே பாவிதான். ஆனா இயேசுவை நம்புனா பாவத்தை மன்னிச்சு வாழ்வு தருவார், பரலோக வாழ்க்கைய, பரலோக ஆசீர்வாதத்தை தருவார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு இந்த தெருவுல வந்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். உங்களுடைய வருத்தம் கஷ்டம் எல்லாவற்றையும் போக்க வந்திருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன், ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். நீங்க இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. ஏசப்பாவை கூப்பிடுறதுக்கு, ஏசப்பாவை கும்பிடுறதுக்கு பணம் காசு செலவு பண்ண தேவையில்லை. இருக்கிற இடத்துல இருந்து மனசுல ஏசப்பான்னு நீங்க சொன்னா போதும், அவர் முன்னாடி வந்து உங்க முன்னாடி நின்னு என்ன மகனே வேணும், என்ன மகளே வேணும்னு கேட்கிற தெய்வம். ஆகையினால ஏசப்பா நோக்கி பார்க்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல இந்த தெருவில் இருக்கிற இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை மக்களுக்காய் செபிக்கிறப்பா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த மக்களுடைய எல்லா பாரத்தையும், எல்லா வருத்தத்தையும், எல்லா கண்ணீரையும், எல்லா வேதனையும் ஆண்டவரே உங்க மேல வைக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுடைய பாவ பாரங்களை மன்னிங்கப்பா, கவலை கண்ணீரை மாற்றுங்கப்பா, வியாதிகளை சுகமாக்குங்கப்பா, கடன் பாரங்கள் நீங்கட்டுப்பா. இந்த தெருவில் இருக்கிற இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா, அத்தனை பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கை ஆண்டவர் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். கவலை கண்ணீரெல்லாம் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். வியாதி இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். கடன் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். ஏசப்பா, அந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்திருக்காய் நன்றி. இங்க இருக்கிற அந்த சின்ன பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, ஞானம், கல்வியின் வரத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுங்க. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.